அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பிலேயாமும் அவனது கழுதையும் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க போறோம். இதுல எனக்கு இடிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து குழப்பி குழப்பி எழுதியிருப்பாங்கன்னு சொன்னேன்ல, அதை வந்து இங்கேயே எடுத்தோன்னே உங்களுக்கு காட்டுற பாருங்க. அந்த பிலோயாம் வந்து முதல்ல போன இதுல பார்த்துருப்பீங்க, அவர் வந்து தேவன் பர்மிஷன் கொடுத்தாரு, நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத தான் பார்க்க போறோம். மறுநாள் காலையில் பிலோயாம் எழுந்து தனது கழுதையை தயார் செய்து கொண்டு மோவாபின் தலைவர்களோடு சென்றான். பிலோயாம் தனது கழுதை மேல் சவ்வாரி செய்தான். அவனோடு ஒரு வேலைக்காரர்களும் இருந்தனர். பிலோயாம் பயணம் செய்த போது தேவன் கோபம் கொண்டார். எனவே கர்த்தருடைய தூதன் சாலையில் பிலோயாம் முன்னால் நின்றான். தேவதூதன் பிலோயாமை தடுத்து நிறுத்த போனான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட நிறைய தடவை, அதாவது வந்து இந்த பைபிள் வந்துட்டு நிறைய இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஏத்துக்க முடியாத கருத்துக்கள். ஸோ இப்போ இவர் வந்து என்ன சொல்றாரு, தேவன் வந்துட்டு தடுத்து நிற்பாட்டுறதுக்காக ஒரு தூதுவன் அனுப்ப சொல்றாரு. ஓகேவா, அனுப்ப சொல்லிட்டார். இதுக்கு முன்னாடி உள்ள வரியை பாருங்க. அன்று இரவு தேவன் பிலோயாமை நோக்கி, மீண்டும் தங்களோடு வரும்படி உன்னை அழைக்க அந்த மனிதர்கள் வந்திருக்கிறார்களா? நீ அவர்களுடன் போகலாம், ஆனால் நான் சொல்வதை மட்டும் நீ செய்ய வேண்டும் என்றார். நோட் பண்ணுங்க நல்லா. சோ முத நாள் ராத்திரி கர்த்தர் வந்து போக சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா மறுநாள் காலையில அவர் வந்து சரி சொல்லிட்டார்ல, கடவுளே சொல்லிட்டாரு, நம்ம போலான்னு கிளம்புறப்ப இல்ல இவன் போகக்கூடாது, அவனை தடுத்து நிப்பாட்டணும் அப்படிங்கறக்காக தேவதூதனை அனுப்பியிருக்காரு. கடவுள் கூட சொன்ன சொல்ல கரெக்டா காப்பாத்துறதுல போல இருக்கு. சோ இதுல என்னன்னா, இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற கதையா நீ போன்னு சொல்றது, அதுக்கப்புறம் திரும்ப தடுக்கிறது, இது நியாயமே கிடையாது. ஆக்சுவலி இதெல்லாம் இயேசுவோ இல்ல கர்த்தரோ பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்களா எழுதியிருக்காங்க, அவ்வளவுதான். சரி, அடுத்தடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பிலேயாமின் கழுதையை கர்த்தருடைய தூதன் சாலையில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தது. அத்தேவதூதன் தன் கையில் வாள் ஒன்றை வைத்திருந்தான். எனவே கழுதை சாலையிலிருந்து திரும்பி வயலுக்கு இறங்கியது. பிலேயாமால் தேவதூதனை காண முடியவில்லை. எனவே அவன் கழுதையின் மீது மிகுந்த கோபம் கொண்டான். அவன் கழுதையை அடித்து சாலைக்கு திரும்புமாறு கட்டாயப்படுத்தினான். என்ன இது ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ஆக்சுவலி வந்துட்டு கர்த்தர் இவர் கூட பேசுவார் இல்லையா? அப்படி இருக்கும்போது எப்படி கர்த்தருடைய தூதன், கர்த்தரால் அனுப்பப்பட்டவர், கர்த்தருடைய தூதன், அவர் எப்படி இவர் கண்ணுக்கு தெரியாம இருந்திருக்காரு? ஆஃப்டர் ஆல் ஒரு சாதாரண கழுதையோட கண்ணுக்கு தெரிஞ்சவர், இவர் வந்து கடவுள்கிட்ட நெருக்கமா பேசக்கூடிய ஒரு ஆளு, இவருக்கு எப்படி கடவுளோட தூதுவர் கண்ணுக்கு தெரியாம இருந்திருக்காரு பாத்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, அதாவது கதைகள் மனிதனால் எழுதப்பட்டதுங்கிறனால அது அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போமா? பிறகு கர்த்தருடைய தூதன் சாலையின் குறுகலாக இருக்கும் இடத்தில் நின்றான். இது இரண்டு திராட்சை தோட்டங்களுக்கு நடுவே உள்ளது இடம். சாலையின் இரு பக்கங்களிலும் சுவர்கள் இருந்தன. மீண்டும் அந்த கழுதை கர்த்தருடைய தூதனை பார்த்து எனவே ஒரு சுவரை ஒட்டி நெருக்கமாக சென்றது. இதனால் பிலேயாமின் கால் சுவரோடு தேய்த்து உரசியது. ஆகையால் பிலேயாமான் மீண்டும் கழுதையை அடித்தான். பிறகு கர்த்தருடைய தூதன் இன்னொரு இடத்திலும் நின்று, இது சாலையின் குறுகலாகும் இன்னொரு இடம், தேவதூதனை சுற்றி கொண்டு செல்ல சாலையின் போதுமான இடம் இல்லை. அந்த கழுதையால் இடது பக்கமும் வலது பக்கமும் திரும்ப முடியவில்லை. கழுதை கர்த்தருடைய தூதனை பார்த்தது. எனவே கழுதை பிலேயாமின் தன்மேல் இருக்கும்போது தரையில் படுத்து விட்டது.
இதனால் பிலேயாமுக்கு கழுதை மேல் மிகுந்த கோபம் வந்தது. எனவே அதனை தனது கைத்தடியால் அடித்தான். பிறகு கர்த்தர் கழுதையை பேசுமாறு செய்தார். அது பிலேயாமிடம், என் மீது ஏன் கோபம் கொள்கின்றாய்? நான் உமக்கு என்ன செய்து விட்டேன்? என்னை 3 முறை அடித்து விட்டீரே என்றது. பிலேயாமான் கழுதையிடம், என்னை நீ முட்டாளாக்குகின்றாயா? இப்பொழுது என் கையில் ஒரு வாள் இருந்தால் இந்த வேளையிலேயே உன்னை கொன்று விடுவேன் என்று பதில் சொன்னான். ஆனால் கழுதையோ பிலேயாமிடம், பாரும், நான் உமக்கு சொந்தமான கழுதை, பல ஆண்டுகளாக என் மீது சவாரி செய்து வருகிறீர்கள். நான் இதற்கு முன்னால் இதுபோல் நடந்து கொள்ளவில்லை, எனவே உமக்கு தெரியும் என்றது. இதற்கு பிலேயாமான், இது உண்மைதான் என்றான். பிறகு தேவன் பிலேயாமின் கண்களை திறந்து தூதனை பார்க்கும்படி செய்தார். கர்த்தருடைய தூதன் சாலையின் மேல் நின்று கொண்டிருந்தான். அவன் தனது கையில் வாளை ஏந்தி இருந்தான். பிலேயாமான் தரையில் பணிந்து வணங்கினான். பிறகு கர்த்தருடைய தூதன் பிலேயாமிடம், ஏன் 3 முறை கழுதையை அடித்தாய்? நான் தான் உன்னை தடுத்து நிறுத்துவதற்காக வந்தேன். ஏனெனில் எனக்கு முன்பாக உனது போக்கு சீர்கெட்டதாக இருக்கின்றது. ஆனால் சரியான நேரத்தில் கழுதையை என்னை பார்த்து என்னிடம் இருந்து திரும்பிவிட்டது. இது 3 முறை நடைபெற்றது. கழுதை அவ்வாறு திரும்பாமல் இருந்திருந்தால் நான் அப்பொழுதே உன்னை கொன்றிருப்பேன். நான் உன் கழுதையை உயிர் பிழைக்க வைத்திருப்பேன் என்றான். பிறகு பிலேயாமான் கர்த்தருடைய தூதனிடம், நான் பாவம் செய்திருக்கின்றேனா? நீர் சாலையில் நின்று கொண்டிருந்ததை நான் அறிந்து கொள்ளவில்லை. நான் குற்றம் செய்திருந்தால் நான் திரும்பி வீட்டிற்கு போகின்றேன் என்றான். பிறகு கர்த்தருடைய தூதன் பிலேயாமிடம், இல்லை, நீ இந்த மனிதர்களோடு செல்லலாம், ஆனால் கவனமாக இரு, நான் எதை சொல்ல சொல்கின்றேனோ அதை சொல்ல வேண்டும் என்றார். நான் ஏன் வந்துட்டு இந்த பைபிள் இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள், இதிகாச புத்தகங்கள்லாம் பாத்தீங்கன்னா மனிதனுடைய சாயல் தெரியும் சொல்லுவேன். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட நான் 100 தடவை சொல்லியிருக்கேன், இந்த உலகத்தை படைச்ச கடவுளுக்கு எந்த ஒரு தேவையுமே இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்க பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா தேவைகள் இருக்கிற மாதிரியே எழுதியிருப்பானுங்க. பைபிள் மட்டும் இல்ல, நிறைய புத்தகங்கள் பாத்தீங்கன்னா இதிகாச புத்தகங்கள், அதாவது வந்து இந்துவா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும் எதுவா இருந்தாலுமே அவர்களுடைய அந்த கொள்கையை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கவே கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி கேட்டீங்க அப்படின்னா கடவுள் உங்களை தண்டிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் யாரும் தண்டிக்கலாம் மாட்டாங்க. கடவுள் ஏன் தண்டிக்கணும்? அவருக்கே தெரியும் எது பொய் எது உண்மைன்னு. பொய்யை எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கடவுள் தாராளமா ஆதரவு தான் தெரிவிப்பாரு, யாரையும் தண்டிக்கலாம் மாட்டாரு. சரி, இப்ப விஷயத்துக்கு வரேன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், மனிதனுடைய சாயல் இந்த புத்தகத்துல தெரியுதுன்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. முதல்ல இது தலைப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? தேவன் போக சொன்னதாக போட்டிருக்குதா? சோ கடவுள் வந்து சரிப்பா நீ போய் அவங்க கூட அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா நான் சொல்றதை மட்டும் செய்யுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன பண்ணிருக்கணும், இவர் போக விட்டுட்டு அங்க போய் என்னப்பா இந்த மாதிரி செய்ப்பான்னு சொல்லியிருந்தா ஓகேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே சம்பந்தமே இல்லாம போக சொன்னதே அவர் தான், ஆனாலும் பின்னாடியே ஆள் அனுப்பிச்சு போட்டு தள்ள ட்ரை பண்றாரு. இது நல்லா பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்துல வர்ற மாதிரி கூடயே இருப்பான் வில்லனு. என்ன வில்லன் கூடயே இருந்துட்டு என்ன பண்ணுவானா, அங்கிட்டு போக விட்டு அவனை போட்டு தள்ளிடுவான் ஹீரோவோட அப்பாவே யாரையாவது. சோ இந்த மாதிரி தான் இவர் சொல்றது எப்படி இருக்குன்னா, அவனை போக சொன்னதே கடவுள் தான், ஆனா அதே கடவுள் தேவதூதன் அனுப்பி அவனை வெட்டுறதுக்கு ரெடியா இருக்காரு அப்படின்னா இது என்ன நியாயம்? நான் தான் சொல்றேன், இது அப்படியே மனுஷனுடைய சாயல். ஒரு மனுஷன் என்னெல்லாம் பண்ண நினைச்சானோ என்னெல்லாம் சொல்ல நினைச்சானோ அதை அப்படியே சும்மா அடிச்சு விட்டு எழுதுனதுதான் புத்தகங்கள், வேற ஒன்றும் கிடையாது. இதை உண்மை நம்பிக்கிட்டு மூட நம்பிக்கையில முழுகிக்கிட்டு இருக்கீங்க நிறைய பேர். அந்த மாதிரி முழுகாதீங்க, ஓகேவா? ஓகே, அடுத்து என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். எனவே பிலேயாம் பாலாக் அனுப்பிய மனிதர்களோடு சென்றான். பிலேயாம் வருவதை பற்றி பாலாக் கேள்விப்பட்டான். எனவே பாலாக் அவனை சந்திப்பதற்காக புறப்பட்டு ஆரோன் ஆற்றின் அருகில் உள்ள மோவாப்பின் நகரத்திற்கு போனான். இது நாட்டின் வட எல்லையில் இருந்து பாலாக் பிலேயாமை பார்த்தான். அவன் இவனிடம், நான் வர சொல்லி முன்பே கேட்டேன், அப்போது ஏன் வரவில்லை? இது மிக மிக முக்கியமானது என்று சொல்லி இருந்தான். நீர் ஏன் என்னிடம் வரவில்லை? நாம் உமக்கு மரியாதை தராமல் போய்விடுவோமோ என்றான். பிலேயாம் அவனிடம், நான் இப்பொழுது இங்கு இருக்கின்றேன், ஆனால் நீர் கேட்டபடி என்னால் உதவ முடியாமல் போகலாம். தேவனாகிய கர்த்தர் என்னிடம் எதை சொல்ல சொல்கிறாரோ அதையே நான் சொல்லுவேன் என்றான். பிலேயாம் பாலாக்குடன் கிரியாத் உத்தேசத்திற்கு சென்றான். பாலாக் சில ஆடுகளையும் மாடுகளையும் பலியாக கொடுத்தான். அவன் கொஞ்சம் இறைச்சியை பிலேயாமுக்கு தன்னோடு இருந்த சில தலைவர்களுக்கும் கொடுத்தான். மறுநாள் காலையில் பாலாக் பிலேயாமை பாமோத்பால் நகரத்தின் மேடுகளுக்கு அழைத்துச் சென்றான். அங்கிருந்து இஸ்ரவேல் பாலைவனங்களில் ஒரு பகுதியை அவர்களால் காண முடிந்தது. இது வந்து நியாயமே இல்லாதது. சோ இவர் வந்து அப்படி கத்தியோட நிக்கிறாரு, அந்த கழுதை வந்து பார்த்துட்டு அது ஒதுங்கி நிக்குது. அப்படி இருந்தா கூட இது என்ன அப்படின்னா, அந்த மனிதனுக்கு சொல்லுவாங்களா, மனிதனுக்கு நல்லது பண்ணா கூட தப்பா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இதை எழுதியிருக்காங்க. இதுல நீங்க யாருக்காவது வந்து ஒரு பிரச்சனை வருது, சரி அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஏதாவது ஹெல்ப் பண்ண போக அதை அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து தப்பாவே நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கழுதை ஹெல்ப் பண்ணுது, பட் முடியல, கடவுள் வந்து போக சொல்லிட்டு பின்னாடியே ஆள் அனுப்புறாரு போட்டு தள்ளுறதுக்கு. ஸோ இதுல யாரு வந்து நல்லவர், கடவுளா இல்ல அந்த கழுதையா? நீங்களே சொல்லுங்க. ஆனா நம்ம ஆளுங்க எல்லாத்துக்கும் ஒரு கதை வச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன கதை வச்சிருக்க போறாங்கன்னு தெரியல. சரி ஓகே, அடுத்த தலைப்பு பத்துருவோமா? பிலேயாமின் முதல் செய்தி. அதுக்கப்புறம் வந்து நம்ம கர்த்தர் வந்து ஒரு சில செய்தியை சொல்றாரு, அதை அப்படியே இவர் வந்து உள்வாங்கிட்டு வந்து சொல்றாப்ல. அந்த மேட்டர் தான் பார்க்க போறோம். பிலேயாமின் பாலாக்கிடம், இங்கே 7 பலிபீடங்களை கட்டி 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தயார் செய்யும் என்றான். பாலாக் பிலேயாமின் சொன்னபடியே செய்தான். பிறகு பாலாக்கும் பிலேயாமும் ஒரு ஆட்டுக்கடாவை ஒரு காளையையும் ஒவ்வொரு பலிபீடத்திலும் பலியிட்டான். பிறகு பிலேயாம் பாலாக்கிடம், இப்பலிபீடத்தின் அருகில் இரும், நான் இன்னொரு இடத்திற்கு போவேன், பிறகு கர்த்தர் என்னிடம் வருவார், நான் என்ன சொல்ல வேண்டுமோ அதனை அவர் சொல்லுவார் என்றான். பிறகு பிலேயாம் ஓர் உயரமான இடத்திற்கு சென்றான். அந்த இடத்தில் பிலேயாமிடம் தேவன் வந்தார். பிலேயாம் அவரிடம், நான் 7 பலிபீடங்களை தயார் செய்துள்ளேன், அவற்றில் 2இல் ஒரு காளையையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டேன் என்றார். கர்த்தர் பிலேயாமிடம் அவன் என்ன சொல்ல வேண்டும் அதனை சொன்னார். பிறகு கர்த்தர் பாலாக்கிடமே திரும்பி போ என்றார். நான் இவற்றை சொல்ல சொன்னேன் என்று அவனிடம் சொல் என்றார். எனவே பிலேயாம் பாலாக்கிடம் போனான். பாலாக்கும் அவனுடன் மோவாபின் தலைவர்களும் பலிபீடத்தின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தனர். பிறகு பிலேயாம் பின்வருமாறு சொன்னான். மோவாபின் அரசனான பாலாக் என்னை இங்கு அழைத்து வந்தான். ஆராம் மலையின் கீழ்ப்பகுதியில் இருந்து வந்தான். பாலாக் என்னிடம், வா, வந்து எனக்காக யக்கோபுக்கு எதிராக பேச வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக பேச வேண்டும் என்று கேட்டான். ஆனால் தேவன் அந்த ஜனங்களுக்கு எதிராக இல்லை, எனவே என்னால் அவர்களுக்கு எதிராக பேச முடியாது. கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு தீமை ஏற்படும்படி பேசவில்லை, எனவே என்னால் அவ்வாறு செய்ய முடியாது. நான் மலையிலிருந்து அந்த ஜனங்களை பார்க்கின்றேன், உயரமான மலையிலிருந்து அவர்களை பார்க்கின்றேன். அவர்கள் தனியாக வாழ்கின்றார்கள், அவர்கள் வேறொரு தேசத்தாரையும் சேர்ந்தவர்கள் அல்ல.
யெகோபிக்கின் ஜனங்களை எவரால் எண்ணி பார்க்க முடியும்? அவர்கள் புழுதியை போல் அதிக எண்ணிக்கை உள்ளவர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் நாலில் ஒரு பங்கை கூட எவராலும் எண்ண இயலாது. என்னை ஒரு நல்ல மனிதனை போன்று மரிக்க விடு, அவர்களுடைய வாழ்க்கையை போன்று மகிழ்ச்சியோடு என் வாழ்வையும் முடிய விடு. இப்ப வரைக்கும் இந்த மனுஷன் போய் கர்த்தர் பார்த்து கர்த்தர் என்ன சொன்னாருன்னு சொல்லவே இல்லை. நான் இங்க வந்தேன், நீ கூப்பிட்ட, இதையே சொல்லியிருக்காரு. சோ எதுவா இருந்தாலும் டைரக்டா அந்த மேட்டரை பேசணும். இவர் அந்த மாதிரி பேசல. சோ அதுக்கப்புறம் இப்பயாவது டைரக்டா என்ன மேட்டர் சொல்றான்னு பாப்போமா? பாலாக் பாலாமிடம், நீர் எனக்கு என்ன செய்தீர்கள்? எனது பகைவர்களுக்கு எதிராக பேசும்படி உம்மை அழைத்து வந்தேன், ஆனால் நீ அவர்களை ஆசீர்வாதம் செய்கின்றீரே என்றார். ஆனால் பிலேயாம், கர்த்தர் என்னிடம் சொல்லுமாறு சொன்னவற்றை நான் சொல்வேன் என்றான். பிறகு பாலாக் அவனிடம், இன்னொரு இடத்திற்கு வா, அந்த இடத்திலிருந்து அவர்களிற்கு மிகுதியான ஜனங்களை நீ பார்க்க முடியும். ஆனால் அவர்களில் முழு பகுதியினரை உன்னால் பார்க்க முடியாது. ஆனால் அவர்களில் ஒரு பகுதியினரை உன்னால் பார்க்க முடியும். எனக்காக அங்கிருந்து அவர்களை எதிராக நீ பேச முடியும் என்றான். எனவே பாலாக் பிலேயாமையும் கவார்கரன் மலைக்கு அழைத்துச் சென்றான். இது பிஸ்கால் மலையின் உச்சியில் இருந்தது. அங்கே பாலாக் 7 பலிபீடங்களை கட்டினான். பின் ஒரு காளையையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் தனித்தனியாக ஒவ்வொரு பலிபீடத்தையும் பலியாக செலுத்தினான். பிலேயாம் பாலாக்கிடம், இந்த பலிபீடத்தின் அருகில் இரு, நான் அந்த இடத்திற்கு போய் தேவனை சந்தித்து விட்டு வருகின்றேன் என்றான். எனவே கர்த்தர் பிலேயாமிடம் வந்து பேசி நான் சொன்னவற்றை பாலாக்கிடம் திரும்பி போய் சொல்லுமாறு கூறினார். பிலேயாம் பாலாக்கிடம் திரும்பி போனான். அங்கு பலிபீடத்தின் அருகிலே இருந்த பாலாக் நின்று கொண்டிருந்தான். அவனோடு மோவாபின் தலைவர்களும் நின்று கொண்டிருந்தனர். பிலேயாமான் வருவதை பார்த்து பாலாக் கர்த்தர் என்ன சொன்னார் என்று கேட்டான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து ஒரு கதையை கொண்டு போகணும், ரொம்ப பெருசா எழுதணுங்கிறக்காகவே எழுதுன மாதிரி தான் இருக்கும். பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன விஷயத்தை தான் திரும்ப சொல்லியிருக்கானுங்க. இவன் வந்து இல்ல நான் போய் கர்த்தர் என்ன சொல்றாரோ அதான் சொல்லுவேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போறாப்புல. திரும்பவும் கர்த்தர்ட்ட பேசுறாரு. நான் அந்த மாதிரி பலி கொடுத்துருக்கேன் வாங்கன்னு சொல்லி அவரும் வராரு. அவர் வந்தோடனே அவரும் ஏதோ சொல்றாப்புல. சரின்னு சொல்லி இந்த விஷயத்தை போய் அவன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுறாப்புல. ஸோ நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா ஏற்கனவே எழுதின விஷயம் தான். ஆல்ரெடி மொதல் செய்தி சொல்றதுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்தை தான் திரும்பவும் சொல்லியிருக்காங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த புக்ல சொன்ன வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க அப்படின்னு. அது அப்படியே தான் இருக்குது. சரி, அந்த ரெண்டாவது செய்தி தான் என்னன்னு பார்ப்போமா? பிலேயாமான் இரண்டாவது செய்தியை சொன்னான். பிலேயாமான் அவனிடம், பாலாக் எழுந்து நில், நான் சொல்வதை கவனி. சிப்போரின் மகனான பாலாக்கு நான் சொல்வதை கேள். தேவன் ஒரு மனிதன் அல்ல, அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் மானிடன் அல்ல. ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்க சொல்றது எல்லாமே மனுஷங்க மாதிரியே சொல்லிவிட்டு அவர் மனுஷன்லாம் இல்ல, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, கடவுள் பொய் சொல்ல மாட்டார்னு சொன்னாங்க, கரெக்டா? ஆனா இதுக்கு முன்னாடி உள்ளதுல முதல்ல வந்துட்டு இவனை போச்சன யாரு? பிலேயாம கடவுள் தான் போச்சனார். அப்ப பின்னாடியே அவனை போட்டு தள்ளுறதுக்கு ஆள் அனுப்புறாரு. இது எப்படி? இது உண்மை சொல்றதா இல்ல பொய் சொல்றதா? அப்ப போக சொல்லிட்டு அவனை பின்னாடி போட்டு தள்ள ஆள் அனுப்புறது கரெக்டான விஷயமா? அவரா பொய் சொல்லாம இருப்பாரு? என்னையா அது? உங்கால் நிறைய இடத்துல பொய் சொல்லியிருக்காருயா. இவன் என்ன இப்படி அப்படியே அப்பட்டமா இவனுங்களாம் பொய் சொல்றானுங்க. சரி வாங்க அடுத்து என்ன சொல்றேன். அவரது முடிவு மாறாது. கர்த்தர் ஒன்றை செய்வதாக கூறினால் அவர் அதனை நிச்சயம் செய்வார். கர்த்தர் ஒரு வாக்குறுதி தந்தால் அந்த வாக்குறுதியை நிச்சயம் காப்பாற்றுவார். இது முற்றிலும் பொய், அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அப்படி விஷயம் இருந்திருந்தா அவன் போச்சொன்னப்பயே அவனை நிம்மதியா போக விட்டுருக்கணும். அதுக்கு ஊடால தேவதூதன் அனுப்பி கத்தி வச்சுக்கிட்டு நின்னுட்டு வெட்ட சொல்லியிருக்க கூடாது.
கர்த்தர் அந்த ஜனங்களை ஆசீர்வதிக்குமாறு சொன்னார், அவர் அவர்களை ஆசீர்வதித்தார். அதனை என்னால் மாற்ற முடியாது. யெகோபக்கின் ஜனங்களிடம் தேவன் எவ்வித தவறையும் காணவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களிடமும் எவ்வித பாவத்தையும் தேவன் பார்க்கவில்லை. கர்த்தரே அவர்களின் தேவன், அவர் அவர்களோடு இருக்கின்றார். நல்லா இருப்பா, நல்லா இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது. இது வரைக்கும் அந்த அவங்க கிட்ட எந்த ஒரு தப்பையும் பார்க்கலையாம கர்த்தர். Right, okay. அந்த மாபெரும் அரசர் அவர்களோடு இருக்கிறார். அவர்களை அவர் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அவர்கள் காட்டு காளையை போன்று பலம் பொருந்தியவர்கள். யெகோபக்கின் ஜனங்களை தோற்கடிக்கின்ற வல்லமை எதுவும் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களை தடுத்து நிறுத்துகின்ற மந்திரம் எங்கும் இல்லை. தேவன் செய்த மாபெரும் செயல்களை பாருங்கள் என்று யெகோபக்கையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் பற்றி ஜனங்கள் பேசுவார்கள். அந்த ஜனங்கள் சிங்கம் போன்று பலமுள்ளவர்கள். அவர்கள் சிங்கத்தை போன்று சண்டையிடுபவர்கள். அந்த சிங்கம் பகவர்களை அடித்து தின்னும் வரை ஓய்வு எடுக்காது. தனக்கு எதிராக வந்த ஜனங்களின் ரத்தத்தை குடிக்கும் வரை அது ஓய்வு எடுக்காது என்றான். இப்படி மனுஷனை சிங்கன்றது புலின்றது எதையா ஒன்ன சொல்லி விடுறது, அப்புறம் அவன் அருவாள் எடுத்துட்டு போய் 4 பேரை வெட்டுறது, இப்படியே தான் இருந்திருக்காங்க. இப்படிதாங்க மனுஷனுக்குள்ள தேவையில்லாத விஷயத்தை விதைச்சி விதைச்சி அந்த மனுஷனையே விஷமா மாத்தி வச்சிருக்கானுங்க. இங்க நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க வந்து கடவுள் நம்பிக்கை வச்சுக்கோங்க, அதே நேரத்தில் மூட நம்பிக்கையை வச்சுக்காதீங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்க மூட நம்பிக்கையை எந்த அளவுக்கு விட்டு ஒழிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட பணமும் சரி உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். மூட நம்பிக்கையை பிடிச்சிக்கிட்டே தொங்குனீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு நிம்மதி இருக்காது, எந்த ஒரு வசதியும் இருக்காது, நீங்க உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் முடியாது. இதுதான் உண்மை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய மூட நம்பிக்கையை ஒழிச்சிட்டு நல்லபடியா வாழுங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இவர் சிம்பிளா சொல்ல வேண்டிய விஷயத்தை சுத்தி வளைச்சு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்து என்ன சொல்றாரு பாப்போமா. பிறகு பாலாக் பிலேயாமிடம், நீ அவர்களுக்கு நன்மை நடக்குமாறு கேட்க வேண்டும், நீ அவர்களுக்கு தீமை ஏற்படுமாறு கேட்க வேண்டாம் என்றான். பிலேயாம் அதற்கு, கர்த்தர் சொல்ல சொல்கின்றவற்றை தான் நான் சொல்வேன் என்று ஏற்கனவே உனக்கு சொல்லியிருக்கின்றேன் என்று பதிலளித்தான். பிறகு பாலாக் பிலேயாமிடம், எனவே என்னோடு இன்னொரு இடத்திற்கு வா, அங்கிருந்து நீ அவர்களை சபிப்பது தேவனுக்கு பிடிக்கலாம் என்று அழைத்தான். பிலேயாமை பாலாக் அழைத்து கொண்டு போயோர் என்னும் மலையின் உச்சிக்கு போனான். அது பாலைவனத்திற்கு மேலே தெரிந்தது. பிலேயாம் 7 பலிபீடங்களை இங்கே கட்டு, பிறகு 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் பலி கொன்று ஆயுதப்படுத்து என்றான். பிலேயாம் கேட்டுக்கொண்டபடி பாலாக் செய்தான். பலிபீடத்தில் காளைகளையும் ஆட்டுக்கடாக்களையும் பலியிட்டான். என்னங்க இது, இந்த ஆளு ஃபர்ஸ்ட் இல்லடா நீ வந்து நன்மையும் நடக்க வேணாம் கெட்டது நடக்க வேணாம் வேண்டான்னு சொல்லு, நீ எதுவுமே கேட்க வேண்டான்ற அளவுக்கு விட்டுட்டாப்ல இந்த பாலாக்கு. ஆனா அந்த பிலேயாம் வந்து என்ன பண்றாரு, இல்ல இல்ல இதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, தேவன் என்ன சொல்றாரோ அதான் நான் செய்வேன்னு சொன்ன உடனே அப்படியா அப்ப சரி வான்னு சொல்லிட்டு திரும்ப வந்தால் வந்து கூட்டு போறாப்ல, ஒரு மலை மேல கூட்டு போய் இங்க இருந்து சபிச்சு சொல்லிக்கோ அப்படின்றாப்ல. சோ நான் தான் சொன்னல, அதாவது வந்து இது ஒரு குழப்பமாவே கொண்டு போவானுங்க, ஒரு இளவு எவனுக்கு புரியக்கூடாது அப்படிங்கறக்காக குழப்பமா கொண்டு போய் மக்களை அப்படியே ஏமாத்துறதுக்காக செய்யற வேலை இது. சோ அடுத்ததாக பிலேயாமின் மூன்றாவது செய்தி, அது என்னன்னு பாப்போமா. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புவதை பிலேயாம் கவனித்தான். எனவே பிலேயாம் அதனை மற்ற எவ்வகையான மந்திரத்தையும் பயன்படுத்த முயற்சி செய்யவில்லை. ஆனால் பிலேயாம் திரும்பி பாலைவனத்தை நோக்கி பார்த்தான். பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரையும் பார்த்தான். அவர்கள் வெவ்வேறு பகுதிகளில் தங்கள் கோத்திரங்களோடு கூடாரமிட்டு தங்கியிருந்தார்கள். தேவனுடைய ஆவி பிலேயாமின் மீது வந்தது. அதனால் அவன் கீழ்கண்டவற்றை கூறினான். போயாரின் குமாரனான பிலேயாமிடம் இருந்து வரும் செய்தி, நான் தெளிவாக பார்த்தவற்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் தேவனிடமிருந்து இந்த செய்தியை கேட்டேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்கு காட்டியதை நான் பார்த்தேன். நான் தெளிவாக பார்த்தவற்றை பணிவாக கூறுகின்றேன். டேய், மேட்ருக்கே வரமாட்டேங்கிறாங்க. இது வந்து பார்த்தேன் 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 சொல்லி அதை ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க போல இருக்கு. யெகோபக்கின் ஜனங்களே, உங்கள் கூடாரங்கள் அழகாக இருக்கின்றன. இஸ்ரவேல் ஜனங்களே, உங்கள் வீடுகள் அழகாக இருக்கின்றன. நீங்கள் நதிக்கரையில் அமைக்கப்பட்டும் தோட்டம் போன்றது, அக்கரையில் வளர்ந்த தோட்டம் போன்றும் இருக்கின்றது. கர்த்தரால் நடப்பட்ட வாசனை நிறைந்த அடர்ந்த செடிகளை போன்றே இருக்கின்றீர்கள். தண்ணீர் கரையில் வளர்ந்திருக்கும் அழகான மரங்களை போன்று இருக்கின்றீர்கள். உங்கள் விதைகள் வளர்வதற்கென்ற போதுமான தண்ணீரை நீங்கள் பெறுவீர்கள். அகாக் அரசனை விட உங்கள் அரசன் பெரியவன். உங்கள் ராஜ்யம் மிகவும் பெரியதாகும். தேவன் அந்த ஜனங்களை எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்தார். அவர்கள் காட்டுக்காளையை போன்று பலமுள்ளவர்கள். அவர்களின் பகைவர்கள் அனைவரையும் தோற்கடிப்பார்கள். அவர்களின் எலும்பை நொறுக்கி தங்கள் அம்புகளை எய்வார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் சிங்கம் போன்றவர்கள். அவர்கள் சுருண்டு படுத்திருக்கின்றார்கள். ஆம், அவர்கள் இளம் சிங்கத்தை போன்றவர்கள். எவரும் அவர்களை எழுப்ப விரும்பவில்லை. என்னங்கடா அது, நியாயமே இல்லாம அப்பல இருந்து சிங்கம், புலி, கரடி எல்லாத்தையும் சொல்றீங்க. உங்களை ஆசீர்வதிப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்களை சபிப்பவர்கள் சபிக்கப்படுவார்கள். மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்றாங்களே தவிர என்ன மேட்ருனே சொல்ல மாட்டாங்க. என்னங்கடா இது? டேய், நீ வந்து கடவுள் சொல்வார் அதை சொல்லுவேன்னு சொன்ன இப்ப வரைக்கும் இவங்க சொன்ன மூணுதுலயும் ஒரு செய்தியும் கிடையாது. நீ என்னை கூப்பிட்ட, கடவுள் என்னை போக சொன்னாரு, அதனாலதான் வந்தேன். அவர் என்ன சொன்னாரு? இந்த மக்களை வந்து ஆசீர்வதி, இந்த மக்களை வந்து கண்டுக்காத, இவனை போய் இது பண்ணாத, உதவி கூப்பிட்டவனுக்கு உதவி செய்யாத அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர வேற எதுவுமே சொல்லலையேடா. என்னடா விஷயம் சொல்ல வந்தாரு? ஒரு விஷயமும் இல்லையடா. உருப்படியா ஒரு விஷயம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சரி, அடுத்து என்னதான் போட்டிருக்கேன்னு பார்ப்போம். பிலேயாம் மீது பாலாக்குக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. ஆமா, ஏற்படாதா? ஏண்டா சொன்னதே திரும்ப திரும்ப சொன்னா எவனுக்கா இருந்தாலும் டென்ஷன் வரும். அதே நேரத்துல புரியாமலே பேசுறது. அதாவது இதுல ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா? டேய், இந்த மாதிரி வந்து அங்க ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்குடா, வாடா எனக்கு ஹெல்ப் பண்றான்னு உன்னை கூப்பிடுறாப்ல, நீ வரல. சரின்னு சொல்லி திரும்ப கர்த்தர்ட்ட கேட்கிற, அவர் ஒரு இடத்துல போக சொல்லிடுறாரு. உன் கடவுள் போக சொன்னே நீயும் போற. அங்க போனா இந்த மாதிரி கடவுள் சொல்லிட்டாரா, ஒன்னு ரிலீவ் ஆகி வரணும், இல்ல என்னால உதவி செய்ய முடியாது வரணும். அதெல்லாம் இல்ல, நான் அங்கே இருந்து உன் பக்கத்துல இருந்து உன்னை கெடுத்து குடிச்சவராக்குவேனே தவிர கடவுள் சொல்லிட்டாருன்னு சொல்லி நம்பி கூப்பிட்டவங்களுக்கு ஏமாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மோசோ கூட்டிட்டு வந்த இந்த ஆட்களை பார்த்து அவங்க பயப்படுறாங்க அப்படிங்கறனால தான் எனக்கு பயமா இருக்குடா, நீ கடவுளோட பிள்ளை, கடவுள்கிட்ட பேசுறதானே, கொஞ்சம் கூட வந்து ஹெல்ப் பண்றா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்புறம் தான் அவருக்கு ஹெல்ப் எல்லாம் உனக்கு பண்ண மாட்டேன், நான் எங்காளுக்கு பண்ணி. இது எப்படி தெரியுமா இருக்கு, இந்த ஒரு தலையா பேசுவாங்களே, அவன் எங்கால்ரா, அவனுக்கு மட்டும் செஞ்சுக்கொண்டா. அதாவது ஊனமுற்ற மூளை கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க. தங்காள் இவன் வந்து ஏன் ஆள் இவன் ஏன் ஆள் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஜாதின்னு சொல்லி நான் அவனுக்கு மட்டும் தான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆளுங்களும் உண்டு. அது மாதிரி தான் இவர் வந்துட்டு டேய் சரி ஒரு நண்பன் ரீதியா ஒரு நட்பு ரீதியா கூப்பிடறாப்புல, நீ எனக்கு நண்பனா இருந்திருக்க எனக்கு ஹெல்ப் பண்ற, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைடா அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட பிரச்சனைன்னு வந்து நிக்கிறவனை அதெல்லாம் முடியாது, நான் கண்டுக்க மாட்டேன், ஆப்போசிட்ல பிரச்சனை பண்றவனைத்தான் நான் கண்டுக்குவேன், ஏன்னா அவன் ஏன் ஜாதிக்காரன் ஏன் ஆளு அப்படிங்கறனால அவனுக்குத்தான் நான் உதவி பண்ணுவேன்னு சொல்லி நிக்கிறானே, அப்ப இவன் எந்த வகையில ஒரு நல்லவன் சொல்றீங்க? இருக்கலே ஆக மட்டமான ஒரு ஆளு தான். பாலாக் பிலேயாமிடம், நீ வந்து என் பகைவருக்கு எதிராக பேசும்படி அழைத்தேன், ஆனால் நீ அவர்களை ஆசீர்வதிக்கின்றாய். நீ அவர்களை 3 முறை ஆசீர்வதிக்கின்றாய். எப்பொழுது இந்த இடத்தை விட்டு வீட்டிற்கு ஓடிப்போ. நான் உனக்கு ஒரு நல்ல தொகையை கொடுப்பதாக சொல்லியிருந்தேன், ஆனால் உனது பரிசை நீ இழப்பதற்கு கர்த்தர் காரணமாக இருந்து விட்டார் என்றான். கரெக்டா பேசியிருக்கான். இவன் கர்த்தரை பத்திலாம் நினைக்கல, யாரா இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு அவனுடைய முயற்சியை கொடுத்துருக்கான். I really appreciate. இந்த மாதிரி ஏமாத்துறவங்கள ஒழுங்கா ஓடி போடான்னு துரத்தி தான் விடணும். ஏன்னா இவங்க எப்ப வேணாலும் கவுத்து விட்டுருவானுங்க. ஆனால் பிலேயாமோ, நீ என்னிடம் சிலரை அனுப்பினாயே, அவர்கள் என்னை அழைத்தனர், ஆனால் நான் அவர்களிடம் பாலாக் தனது அழகான வீடு நிறைந்த வெள்ளியையும் தங்கமும் எனக்கு தரலாம், ஆனால் கர்த்தர் எதை சொல்ல வேண்டும் என்று ஆணையிடுகின்றாரோ அதை மட்டுமே சொல்வேன். நானாக எதையும் என்னால் செய்ய முடியாது. அது நன்மையோ அல்லது தீமையோ இருக்கலாம். கர்த்தர் ஆணையிட்டபடியே நான் சொல் வேண்டும் என்றான். நான் உன் ஆட்களிடம் கூறியதை நினைத்து பார். நான் இப்பொழுது என் சொந்த ஜனங்களிடம் திரும்பிச் செல்கின்றேன். ஆனால் நான் உனக்கு இந்த எச்சரிக்கை கொடுக்கின்றேன். இஸ்ரவேல் ஜனங்கள் உனக்கு உன் ஜனங்களை வரும் நாட்களில் என்ன செய்வார்கள் என்பதை உனக்கு கூறிவிடுகிறேன் என்றான். இந்த ஏமாத்துறவங்க பூரா இப்படித்தான். ஏய், கடவுள் தண்டிச்சிருவார், நான் இப்போ உனக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், கடவுள் சொன்னதை செய்யற, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்றேன் அப்படின்னு எதிர்காலத்தை எந்த கொம்பனாலையும் சொல்லலாம் முடியாது. அதெல்லாம் சும்மா அப்பட்டமான ஃப்ராடு. சரி, இவருடைய கடைசி செய்தி என்னன்னு பார்த்துருவோமா? பிலேயாமினின் கடைசி செய்தி. பிறகு பிலேயாம் கீழ்கண்டவற்றை கூறினான். போயோரின் மகனாகிய பிலேயாம் சொல்லும் செய்தி இது. நான் தெளிவாக பார்த்தவற்றை மட்டுமே சொல்கின்றேன். நான் இந்த செய்தியை தேவனிடமிருந்து கேட்டு உன்னதமான தேவன் கற்பித்தவற்றை நான் அறிந்தேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் காட்டியவற்றை நான் கண்டேன். நீ தெளிவாக பார்த்தவற்றை மட்டுமே உங்களுக்கு பணிவுடன் கூறுவேன். கர்த்தர் வருவதை நான் காண்கின்றேன், ஆனால் இப்பொழுது அல்ல. நான் அவரை காண்பேன், ஆனால் வெகு சீக்கிரம் அல்ல. என்னடா அது இங்கிட்டும் இல்ல இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்க. யெகோபெக்கின் குடும்பத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் வரும். இஸ்ரவேல் ஜனங்களிடமிருந்தும் ஒரு அரசன் வருவார். அவர் மோவாப் ஜனங்களின் தலைகளை நசுக்கி தேசத்தின் பிள்ளைகளது தலைகளை எல்லாம் அந்த அரசன் அழிப்பார். ஆமா ஆமா, எங்க ஆல்ரெடி இருக்கிறவனை புறாத்தி அழிச்சு எடுக்கிறது தானே மனுஷனோட இயல்பு. மனிதனோட இயல்பே பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு இருந்தாலும் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க கிட்ட இருக்கிறது பத்தாது அரசர்கள்கிட்ட. அது மட்டும் இல்ல, அவங்களோட பதவி அவங்களுக்கு பத்தல, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணுங்கிறக்காக எல்லா சேட்டையும் பண்ணிருப்பானுங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் பலத்தோடு வருவார்கள். அவர்கள் ஏதோமின் நட்பை பெறுவார்கள். அவர்களது பகைவர்களை சோயோர்களின் நாட்டையும் அவர்கள் கைப்பற்றுவார்கள். யெகோபக்கின் குடும்பத்திலிருந்து ஒரு புதிய அரசன் வருவார். நகரத்தின் உயிரோடு மிஞ்சி இருக்கும் ஜனங்களை அவர் அழிப்பார். பிறகு பிலேயாம் திரும்பி அமோலோக் ஜனங்களை நோக்கி, அமோலோக் நாடானது அனைத்து நாடுகளை விட பலம் பொருந்தியது, ஆனால் இந்த அமோலோக் கூட அழிக்கப்படும் என்று சொன்னான். பிறகு கோனானியர் ஜனங்களை பார்த்து, மலை உச்சியில் இருக்கும் பறவைகளின் கூடு போல் உங்கள் நாடு பாதுகாப்புடன் இருப்பதாக நினைக்கின்றீர்கள். ஆனால் கோனிய ஜனங்களையும் கூடுகளை போன்று கர்த்தரால் அழிக்கப்படுவார்கள். ஆசிரியா உங்களை சிறைபிடிக்கும் என்றார். மேலும் அவன், தேவன் இவ்வாறு செய்யும் போது ஒருவனை தப்பிக்க முடியாது. சைப்ரியாவில் இருந்து கப்பல்கள் வரும். அவர்கள் ஆசிரியாவையும் எபோரையும் தோற்கடிப்பார்கள். ஆனால் அந்த கப்பலுக்கும் அழிக்கப்படும் என்றான். பிறகு பிலேயாம் எழுந்து தன் வீட்டிற்கு திரும்பி போனான். பாலாக் தன் பாதையில் சென்றான். இதுதான் கரெக்ட். எனக்கு தெரிஞ்சு இவங்கள மாதிரி ஆள் நம்புறத விட டேய் நீ பாட்டுக்கு நீ உன் வேலையை வர்ற, என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கண்டா அப்படின்னு சொல்லிருப்பாப்ல. ஸோ ஒரு நல்ல பயத்தை பயமுறுத்தி வந்து இது பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி பயமுறுத்துறாப்புல. இந்த மாதிரி நிறைய படைகள் வரும் சுத்தி சுத்தி, எல்லாத்தையும் உன்னால சமாளிக்க முடியாது, கூடிய சீக்கிரம் உன்னோட ராஜ்யமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. யாரு இந்த பிலேயாமின்? இவர் வந்து எதுக்கு வந்தாரு? பாலாக்கு வந்து கூப்பிட்டாரு எனக்கு ஹெல்ப் பண்றான் அப்படின்னு. ஆனா இங்க வந்து இவனை சபிச்சுட்டு போறாப்ல. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கடவுள் சொன்னதை வந்துட்டு அப்படியே செய்யணுமே தவிர அது நல்லதா கெட்டதான்லாம் பார்க்க கூடாதாமா, பார்த்தா அது தப்பு. சோ கடவுள் சொல்றதை அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க, அப்பதான் நீங்க எல்லாம் நல்லா முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் 100 தடவை சொல்லியிருக்கேன், கடவுள் நம்பிக்கை வச்சுக்கோங்க, மூட நம்பிக்கை வச்சுக்காதீங்க அப்படின்னு. இந்த புத்தகத்துல இருக்க முக்காவாசி பொய் மேல பொய் தான் இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்து புராணமா இருக்கட்டும், இல்ல முஸ்லிம்களுடைய புராணங்கள் நிறைய இருக்கு, எல்லாமே நிறைய பொய்களான விஷயங்கள் இருக்கு. சோ அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்கன்னு தான் சொல்றேன். சரி, ஓகே மக்களே, இதோட இன்றைய காணொலி முடிந்தது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.